சாய்ராம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. நிலை மாறினால் குணம் மாறுவான், பொய் நீதியும் நேர்மையும் பேசுவான், தினம் ஜாதியும் பேதமும் கூறுவான், அது வேதம் விதி என்றோதுவான். மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான். ஓ ஓ ஹரி. மனிதன் மாறிவிட்டான். எல்லாரும் ஏற்றுக்குவான், உண்மைதானா? ஆமாம், முன்ன இருந்த மாதிரி சத்தியுகத்தில் இருந்த மாதிரியா இருக்கான் இப்போ கலியுகத்தில். அவன் மாறிட்டான். இருந்தாலும் மாறாமல் இருக்கிறதுக்கு தானே மதங்கள்லாம் தோன்றினது. சனாதன மதம் அப்படின்னு சொல்கிற இந்து மதமும் எப்போ தோணுது? ஒன்றும் கிடையாது, இது ஒன்றும் கணக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாரும் அதில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு பெரியவர்கள், பெரிய பேர் என்ன, இறை தூதர்கள், அவர்கள்லாம் வந்து நல்லதை சொல்லி வாழ்ந்து காமிச்சாங்க. வாழ்ந்து காமிச்சதுனால அவங்கள ஃபாலோ பண்ணவங்க அந்தந்த மதம் என்று சொன்னாங்க. எல்லாம் சரிதான். ஏன்னா அவங்கெல்லாம் தோன்றி அதெல்லாம் சொல்லட்டுனாக்க இப்போ மாறிவிட்டான்னு சொல்கிறத ரொம்ப ரொம்பவே மாறி போய் எல்லாமே காட்டு முன்னாடியாக இருந்திருக்கும். ஏன்னா நல்லது சொல்கிறதுக்கு யாருமே இல்லாமல் போயிருந்தாங்கண்ணா. அதனால தான் பகவான் ஒவ்வொருத்தராக அவரே அவரேவும் வர்றாரு, தூதராகவும் அனுப்புகிறாரு. அப்படி தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி புத்தர் வந்தார். அப்புறம் என்ன போதித்தார்? எல்லாத்தையும் அவர் துறந்து ஆசையை துன்பத்திற்கு காரணம், நல்லதே பாரு, நல்லதே செய், இதே மாதிரி சொல்லிட்டு போனார். சரி, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஜீ ஜீசஸ் கிரைஸ்ட் இயேசு பெருமான் என்ன சொன்னார்? அவர் நல்லது தானே சொன்னார், வாழ்ந்து காமிச்சார் இல்லையா? அப்போ இருந்த மூட நம்பிக்கையெல்லாம் வேண்டியில்லை, இறைவனை நோக்கி போங்க, அவர் தான் நம்மளுக்கு கர்த்தர் தான் நம்மளுக்கு எல்லாம் இது அப்படின்னு சொல்லி நல்லதை சொன்னார். அவர் என்ன பாடுபட்டார்? என்ன பாடுபடுத்தினாங்க? நம்ம இப்போ மனிதன் மாறிவிட்டான் இல்லையா? ஆ, எவ்வளவு துன்பங்கள் எவ்வளவு இதெல்லாம் பெற்றார். சிலுவையிலேயே அரைஞ்சி எல்லாம் அதேமாதிரி பண்ணி பண்ணாங்க. அப்படியே என்ன சொன்னார்? அவங்க அறியாமையில் செய்கிறாங்க, மன்னித்து விடு அப்படின்னு பகவானை வேண்டுறாரு. அப்போ அப்பேற்பட்ட பெரிய இறை தூதர் அவர். முகமது நபி நபிகள் நாயகம் அவரும் என்ன சொன்னார்? மூட நம்பிக்கையெல்லாம் ஒழிச்சிட்டு இறைவனை நோக்கி தொழுங்க, அஞ்சு வேளை தொழுங்க, எல்லாம் சகோதரத்துவமாக இருங்க, எல்லோருடையும் அன்பாக இருங்க, இறைவனோட சரணடைங்க, சமாதானமாக இருங்க அப்படின்னு தான் சொன்னார். இப்போ அதை எல்லாருமே ஃபாலோ பண்ணுறாங்களா? அதேமாரி நம்ம சனாதன தர்மத்துலேயும் யார் யாரோ சொன்ன எவ்வளோ பெரியவங்கெல்லாம் தோண்டி என்னென்னமோ சொன்னாங்க. எல்லோரும் கடைப்பிடிக்கிறோமா? எல்லா இதுலேயும் இருக்குது. எல்லா இதுலேயும் கொஞ்சம் தீவிரவாதி இருப்பாங்க, ரொம்ப இது பண்ணவங்க இருப்பாங்க. அதனால் அதில் தான் இருக்காங்க, இதில் தான் இருக்காங்கன்னு நம்ம பேசுகிறதும் கூடாது. அதுக்காக இன்னொரு மதத்தை இழிவாகவும் பழித்து பேசுகிறதும் கூடாது. நிச்சயம் பாவம். இறை தூதர்கள்லாம் இதில் நினச்செல்லாமா இது பண்ணாங்க. இப்போ எல்லாம் இப்படி அடிச்சுக்க போகிறாங்கன்னு சொல்லி அது பண்ணாங்க. அவங்க இருந்த காலத்துலேயும் அப்படி தான் இருந்தாங்க, இப்போவும் அப்படி தான் இருக்காங்க. அவங்க வந்து போனது வீணா? அப்போது அப்போ நம்ம மேலே நம்ம மாதிரி ஒரு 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 சிலராவது அதை கடைப்பிடிச்சோம்னாக்க அவங்களுக்கு நம்ம நன்றியை தெரிவிக்கிற மாதிரி ஆகும். அது யாராக இருந்தா என்ன, எந்த மதத்து இவங்களாக இருந்தா என்ன, ஒரு இந்துன்னாக்கா உண்மையான இந்துவாக இருக்கணும், ஒரு கிறிஸ்துவன் உண்மையான கிறிஸ்துவனாக இருக்கணும், ஒரு முஸ்லீம் உண்மையான முஸ்லீமாக இருக்கணும். உண்மையான என்ன இருக்கணும்? அவங்களோட முன்னோர்கள் அவங்களோட இவங்க சொன்னதை கடைப்பிடிக்கணும். ஏன்னா அவங்கெல்லாம் கடைப்பிடிச்சி வாழ்ந்தே காமிச்சிட்டு போனாங்க. நம்ம அதை கடைப்பிடிச்சோம்னா தான் நம்ம அதில் உண்மையாக இருக்கணும். இல்லைன்னா ஒரு பட்டை போடுறதுனாலையும் குங்குமம் வைக்கிறதுனாலையும் ஒரு நாமம் போடுறதுனாலையும் இல்லை இது இல்லாமல் நான் அந்த மதத்தை சேர்ந்தவன் சொல்லி பெருமையாப்பட்டுக்கிறதுலையும் என்ன பெருமை இருக்குது? எப்படி வாழணுமோ அப்படி வாழ்ந்தால் தானே பெருமை. அதுதானே எல்லாருக்குமே நல்லது. எப்படி இருக்கான் பாருன்னு. இப்படிலாம் இல்லாமல் இல்லை, எல்லாருமே மாறிவிடவில்லை, இருக்காங்க நல்லவங்க, எல்லா இதுலேயும் நல்லவங்க இருக்காங்க. இன்றைக்கும் வந்து சகோதரத்தோடு இருக்கிறவங்க இருக்காங்க, மத நல்லிணக்கம் உடையவங்க இருக்காங்க. ஆனால் குறுகிய மனப்பான்மை உடையவங்க இதெல்லாம் வளர்த்து இதெல்லாம் இது பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் துவேஷத்தை வளர்த்து வெறுப்பை வளர்த்து அதுமாரி இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் உருவாக்கி அவங்க சந்தோஷப்படுவாங்களா? நம்ம ஒவ்வொருத்தரும் நினச்சி பார்க்க வேண்டிய இல்லையா? முகமது நபி அவர்கள் படாத கஷ்டமா? கல்லடியெல்லாம் பட்டார். அவர் வாழ்ந்த ஊர்லேருந்து எல்லாம் துரத்தி விட்டாங்க. அதுமாரி போனார். எவ்வளோ குப்பையை கொட்டினாங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்லை அவர் பட்ட கஷ்டம். ஏன்னா அவருக்காகவா பட்டார்? எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் பட்டார். அதேமாரியே இயேசு பெருமானும் புத்தர் அவர் பெரிய ராஜகுமாரனாக இருந்தாலும் அதெல்லாம் விட்டுட்டு திறந்துட்டு எதை நோக்கி போனார்? என்ன கற்பித்தார்? இப்போ அதை கடைப்பிடிக்கிறவங்கெல்லாம் அதை கடைப்பிடி சொல்கிறாங்க, அதுபடி க இருக்காங்களா?
இல்லை சனாதன மதம்னு பெருமையாக நம்ம பேசிக்கிறோமே, அந்த இதுபடி எல்லாமே நடக்கிறோமா? நடக்கலை. ரொம்ப பேர் நடக்கலை, சில பேர் நடக்கிறோம். அந்த சில பேருங்கிறது பல பேராக மாறணும். யாரோடையும் துவேஷமோ வெறுப்போ எதுவும் வச்சக்கூடாது. எல்லா இதுலேயும் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. அதுக்காக ஒரு சிலர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதனால் அந்த இதுவே வெறுத்தாக்க அது வந்து ஒரு மனிதத்தன்மையாக சொல்லுங்க. இதெல்லாம் இல்லாதனால தானே அங்கங்கே போர் நடக்குது. மதத்து பேரால் போர், இனத்து மேலால் போர், ஜாதியினால் போர். மணிப்பூரில் பாருங்கள், ஒரே மணிப்பூர் வாசியாக இருந்தாலும் ரெண்டு பேர் ஜாதியில் இருக்கு. அங்கே இஸ்ரேலில் பாருங்கள் மதம், ரஷ்யாவில் பாருங்கள் இனம். இப்போ நடந்துகிட்டே இருக்குது. ஏன் அமைதி இல்லை? எல்லாரையும் சகோதரத்துவமாக பார்த்து பேசி தீர்த்து அமைதி வேணும்னு யாரும் நினைக்கல. அவங்கவுங்க இதை பிரதாபத்தை காமிக்கிறதுக்காக எல்லாம் எவ்வளோ கோடி பேர், எவ்வளோ லட்சக்கணக்கான பேர் துன்பப்பட்டு வேதனைப்பட்டு அதேமாரி இருக்காங்க. உலகம் அப்படி இருக்குது. அதுக்காக தான் நம்ம எப்போதுமே சொல்கிறது, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, எல்லா உலகத்துலேயும் இருக்கிற உயிர்களும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம சனாதன மதம் சொல்லுது. இதேமாரி தான் ஒவ்வொரு மதமும் இருக்குது. அலேலூயா, எல்லாமே அவருக்கு பெருமை அப்படிங்கிறது. அல்லாஹு அக்பர், அவருக்கு மேலே யாரும் இல்லை, அவரே பெரியவர். அதேமாதிரி தான் நம்மளும் இறைவனுக்கு இறைவனுக்கு தான் கொடுக்குறோம். அவர் தான் எங்கேயும் நிறைஞ்சிருக்காரு, நம்ம உள்ளேயும் இருக்கார், நம்ம பார்க்குற இடமெல்லாம் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இதுலேயும் சொல்லியிருக்கு. இதெல்லாம் எவ்வளோ பேர் புரிஞ்சு நடந்து அவங்களும் அமைதியாக இருந்து ஒருத்தியாரையும் அமைதியாக இருக்க விட்டுட்டு எவ்வளோ பேர் இருக்கோம். நம்மளும் இருப்போம், யார் வேணால் எப்படி வேணால் இருக்கட்டும், நம்ம இருப்போம். ஏன்னா இங்கே வந்து சும்மா இதுமாரிலாம் நம்மளும் கஷ்டப்பட்டு எல்லாரையும் கஷ்டப்படுத்துறதுக்காக இந்த பிறவி வரலை. நம்ம இந்த பிறவியை நல்ல விதமாக பயன்படுத்தி நல்ல இதுவாக கடைசியில் அடைஞ்சு போகணும். அதுக்கு அன்பு, பரிவு, இரக்கம், கருணை, பச்சாதாபம், இதேமாரி சொன்ன எல்லா மதத்துலேயும் சொன்னது இதுதான். அதை ஒவ்வொருத்தரும் எந்த மதமாக இருந்தாலும் கடைப்பிடிப்போம். நம் மதத்தை துதிப்போம், பிறர் மதத்தை மதிப்போம். ஓம் சாந்தி. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.